அடிமை எடப்பாடி பழனிசாமி இப்போ பரப்புரையில் என்னென்னா, அவருக்கு என்னென்னா கூட்டணி கட்சிகள் கதவு திறந்தே இருந்தாலும் கூட எந்த கூட்டணி கட்சிகளும் வரமாட்டேங்குது. ஏன்னா இங்கே முழுக்க முழுக்க தமிழ்நாடு ஒன்றிய அரசுக்கு, பிஜேபிக்கு எதிராக, ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக தான் இருக்குது. அப்படின்றதுனால கூப்பிட்ட கதவு திறந்தும் இங்கேருந்து வருவாளா, அவங்க வருவாளா அப்படின்ட்டு இப்போ கூட்டத்துகளில் போய் அதில் என்னமோ ஒருத்தன் போட்டிருக்கேன், அது விஜய் ரசிகரா இல்லை எடப்பாடி ஒரு ஆள் அவங்க கட்சிக்காரங்களே கொண்டு போய் அதிமுக ட்ரெஸ்ஸை மாட்டி கொடியாக ஆக்கி சொன்னாங்களான்னு தெரியல. இப்படி ஒரு ஈனப்பிறவிலாம் இருப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா அந்த கட்சிக்கு ஒரு பொதுச்செயலாக நீ தான் சொல்கிற. இதே அம்மையார் இருந்தால் அப்படி சொல்லுவாங்களா? கூட்டணி ஒரு ஒப்பந்தம் இல்லாமல் ஏதாவது கொடி காமிச்சா யாருப்பா, யார் ஆட்டுறது, அது யார் விசாரிக்கிற மாதிரி செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா? இவர் கொடி ஆட்டினோன்னே இந்த பார்த்தீங்களா கூட்டணி வருது, பெரிய கூட்டணி. அவன் கொலகார பையன் 42 பேரை கொண்டு விட்டு தலைமுறையாக கிடக்குறான். அப்போ 42 பேரை கொண்டதெல்லாம் உனக்கு பிரச்சனை இல்லை, உனக்கு தேவை பதவி வெறி. இப்போ டிடிவி தினகரன் சொன்ன மாதிரி பதவி வெறி. இந்த பதவி எப்படியாவது கிடைச்சாலும் சரி, அது ஆர்எஸ்எஸ் சங்கி மூலமாக கிடைச்சாலும் சரி, இங்கே சங்கி விஜய் ரசிகர் குஞ்சு மூலமாக கிடைச்சாலும் சரி, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் சேருங்க. சேர்ந்துருந்தா தான் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அடிக்கிறதுக்கு. நீங்கள் இதெல்லாம் சேர்ந்தே இல்லைங்க, முடிஞ்ச அளவுக்கு கூப்பிட்டுக்க விஜயை போய். நீங்கள் அவர் பார்க்க வரலைன்னா கூட அவர் தான் சொல்கிறாரு, நான் வீட்டில் தான் இருப்பேன், அலுவலகத்தில் இருப்பேன்னு. பனையூர் வீட்டுக்கு போய் எடப்பாடியை போய் சந்திச்சு அப்புறம் வந்து சொன்னால் கூட ஒரு சொல்லலாம். சும்மா 2-3 கோமாளிய கூட்டத்தில் கொடியே ஆட்டுறாங்க, அவங்களுக்கு தான் சரி. அவன் விஜய் ரசிகராக இருந்தால் ஆட்டுவானா? இல்லை அப்படி ஆட்டுறவன் விஜய் ரசிகர். அவன் விஜய் தான் சொன்னான், இன்னைக்கு அம்மையார் ஜெயலலிதா எம்ஜிஆர் இருந்த கட்சி இன்னைக்கு யார்கிட்ட போய் அடிமையாக இருக்குது அப்படின்ட்டு. அந்த அது அடிமை கூட்டம், கொள்ளை கூட்டம் சொல்லி இவ்வளோ விமர்சனம் பண்ணி அவன் உங்களை வந்து ஒன்றத்துக்கும் லாய்க்கலாத மாதிரி பேசுகிறான். நீங்கள் அதை கொண்டு போய் வச்சுக்கிட்டு கொடியா சொல்லணும்னு என்ன சொல்லணும்? ஏப்பா யாருப்பா கொடியாட்டுறது, அப்போதைக்கு முடிவு நிற்கிறோம்னு சொல்கிறதானே ஒரு இதாக தெரியும். கொடியாட்டணும் இந்த பாருங்க கூட்டணி ஆரம்பிச்சிட்டோம், கூட்டணி தொடக்கம், பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, கோமாளி. அதைத்தான் நாங்கள் அடிமை எடப்பாடின்னு சொல்லுவோம். அடிமை எடப்பாடி, கோமாளி எடப்பாடி. இப்போ அடிமையாகத்தே இருந்தார். இப்போ அந்த பதவிக்காண்டி எங்கேயும் கோமாளி ஆட்டம் போடுற மாதிரி அப்போ பிஜேபி எப்படி அவங்களுக்கு யார் காலாவது விழுகணும் போல. நாளைக்கு பதவி கூட்டணி வரணும்னா விஜய் காலில் கூட விழுந்துருவாங்க. வயசு கொஞ்சமாக தான் பரவாயில்ல, நாங்கள் கூட்டணிக்கு வந்தால் காலில் விழுவோம். ஏன்னா ஒரு சில பேர் ஒரு இது இருக்கும்ல, முறை இருக்கும்ல, நாங்கள் யார் வந்தாலும் காலில் விழுவோன்ற மாதிரி. இப்போ இவங்க கூட்டணி சேர்ந்தாங்கன்னா அவங்க பிஜேபியில் இருந்து இன்னைக்கு வர எடப்பாடி தான் முதலமைச்சர்னு சொல்லலை, அதிமுகவில் முதலமைச்சர் வேட்பாளர் அவர் விஜய் நான் தான் முதலமைச்சர்னு வராரு, எடப்பாடி நான் தான் முதலமைச்சர்னாரு. இவங்க ஆளுக்கு பாதி நீங்கள் எல்லாம் வந்தால் எத்தனை தொகுதி ஜெயிக்க போறீன்றதே தெரியல. எங்களை பொறுத்தவரை 200 தொகுதி இலக்கு வச்சுருக்கோம். 234ம் ஜெயிச்சா கூட ஆச்சரியப்படுறதுல அந்த அளவுக்கு வேலையை பார்த்து போய்கிட்டு இருக்கு. நீங்கள் மொத்தமாக சேர்ந்தீங்கன்னா எங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
தனித்தனியாக உங்களை பேசுறதுக்கு மொத்தமாக பேசிட்டு போயிடலாம். நாங்கள் இவ்வளோ நாளாக சங்கீதையும் சொல்லும் போது சில பேர் யோசிச்சிருப்பியே, இப்போ தெரியுதா? இப்போ நேற்று எடப்பாடி பேசுகிறாருல கூட்டத்தில், விஜய்க்கு ஊடகங்களில் பார்த்துருப்பார்ல, உடனே ஒரு செய்தி ஊடகங்கள்லையாவது அவர் வருது எதுக்கு தான் ட்விட்டரில் போடுறாரு, இது வந்து தவறான சேவை, எங்கள் ரசிகர்கள் யாரும் அப்படி போய் செய்ய மாட்டாங்க, கூட்டணியில் நாங்கள் எப்பயுமே தனிச்சு தான் நிற்போம்ன்றது விஜய் சொன்னாரா? அவர் என்ன நிலால ஏக்கா இருக்காரு, இல்லை ஏதாச்சும் ஒரு வேறு கிரகணத்தில் இருக்காரா, இல்லை வெளியே ஏதாவது ஒரு நாட்டில் இருக்காரா? தொலைக்காட்சியை பற்றியில தெரிஞ்சிருக்கும்ல. அவர் கூட இருக்க பொதுச் செயலாளர் கூட இருக்கவங்க எல்லாம் ஃபோன் பண்ணியாக சொல்லியிருப்பாங்க, ஏங்க நம்ம ரசிகர் குஞ்சுகள் போய் அங்கே கொடியை ஆடிக்கி நிற்கிறாங்கங்க, அதுக்கு எடப்பாடி நம்மளோட கூட்டணின்றாங்க அப்படின்னு சொல்லி எதையா பேசணுமா? அவன் 40 பேர் 42 பேர் செத்ததுக்கே வெளியே எதுவும் பேச மாட்டேறான். 3 நாள் 4 நாள் கழித்து வந்ததே அவர் வந்து பேசுகிறதுக்கே தயங்கி சும்மா எல்லாம் சொன்னதுக்கு ஒரு காணொலி மரம் போடுவார், நேரடியாக பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டார். இவன் அவங்க பேசுகிறாங்கிட்டு ஒரு கொலைகார கூட்டத்துக்கு வந்து எடப்பாடி இன்ன வரைக்கும் அடிமை எடப்பாடி பழனிசாமி போக, நீ கோமாளி எடப்பாடி பழனிசாமி போக, இப்போ கொலைகார கூட்டணி பழனிசாமின்ற ஒரு பேர் ஒன்று வரணும் போல. அவை சொன்ன கண்டிக்க, எதிர்கட்சின்னா நீ கண்டிக்கணும்ல, ஆளுங்கட்சியை மாத்திரம் கண்டிக்கிறதே வேலையா? ஆளுங்கட்சி எதை செஞ்சாலும் நாங்கள் தொடங்கின திட்டம். நீங்கள் வந்து வந்து தொடங்கி வச்சுட்டு போனீங்க, வந்து நாங்கள் ரிப்பனை கட் பண்ணி திறக்கிறோமா? கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? எதை சொன்னாலும் எல்லாமே காலை உணவு திட்டத்தை நீங்கள் தொடங்கி வச்சீங்களா? மாணவ மாணவிகளுக்கு 1000 ரூபா கொடுக்குற நீங்கள் தொடங்கி வச்சீங்களா? பெண்களுக்கு உரிமை தொகைன்னு சொல்லி கொடுக்குறாரு, அதுக்கு நீங்கள் தொடங்கி வச்சீங்களா? எல்லா திட்டத்துக்குமே நாங்கள் தான் தொடங்கி வச்சோம். போகிற போக்குல உங்க சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கோமாளியர் கூட்டங்கள் அதை போய் ஆட்டம். நீ எப்போ உன்னோட பேர், நீ பொதுச் செயலாளருக்கு ஒரு கட்சிக்கு ஒரு லெட்டர் பேட் கட்சிக்கு கூட தகுதி இல்லாத ஆள். இவர் பின்னாடி போய் இந்த அதிமுக எப்படி போய் இருக்க போகுதுன்னு தெரியல. வேறு வழி இல்லாமல் இருக்காங்க. இவங்களே அதை பற்றி ஏதாவது சொல்கிறாங்களான்னு பாருங்கள். மற்ற ஆளுகளை யாரும் வாயை திறக்க மாட்டாங்க. இதுக்கு விஜய் வாயை திறக்க மாட்டார். முழுக்க முழுக்க எங்கிட்ட பின்னாடி பிஜேபி தான் இருக்கிறன்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. இன்னுமே நீங்கள் ரெட்டலைக்கு போட்டாலும் பிஜேபிக்கு போட்டால் தான் அர்த்தம். இந்த யானை கொடியை தூக்கிட்டு ஒன்று வராரு. இன்னும் யானைன்னு ஒன்று என்றைக்கே காட்டுக்குள்ளே போனாருன்னா யானையே விதையை மீச்சே விடும். மீச்சு கொண்டா கூட ஆச்சரியப்படுறதில்ல. ஏன்னா அந்த அளவுக்கு ஏன்டா எங்களை அசிங்கப்படுத்துகிற கொடியில் வச்சுக்கிட்டு அப்படின்ட்டு. ஒரு கொடியை பிடிக்கிறோம்னா அந்த கொடிக்கு உள்ள சின்னத்துக்கு தகுதியாக இருக்கணும். பெரியாரை நீ கொள்கை தலைவராக வச்சுருக்க, அம்பேத்கரை வச்சுருக்க, வேலுநாச்சியாரை வச்சுருக்க, காமராஜருக்குன்னா அந்த இதை நீ கடைப்பிடிக்கணும்ல. நீ என்ன வீட்டுக்குள்ளே வச்சு போட்டா போட்டு பூ போட்டு கும்பிட்றதா கொள்கையை கடைப்பிடிக்கிறதா? அவங்க என்ன கடைப்பிடிச்சான்றது கடைப்பிடிக்கணும்ல. அந்த அளவுக்கு கடைப்பிடிக்க வேணாம், அதில் ஒரு பாதியாக கடைப்பிடிக்கிறது இல்லையா? இந்த கோமாளி கூட்டத்துக்கு எடப்பாடி யாரும் வாயா பொழந்துன்னு உட்காந்துருக்காரு. அதனால டிடிவி தினகரன் நல்லா கேள்வி கேட்டார், இந்த பதவிக்காண்டி யாரு காலையும் பிடிப்பார் இந்த எடப்பாடி அடிமை பழனிசாமின்னு சொல்லி. நான் சொல்லலை, உங்கள் கூட தொப்பி போட்டு ஆர்கே நகரில் போய் ஓட்டு கேட்டீங்கல்ல, அவர் சொல்கிறார். கேட்டால் அவருக்கு அவர் அம்மையார் இருக்கும்போது கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்கன்னா அந்த அம்மையார் நீக்கிட்டு துணை பொதுச் செயலாளர் சேர்த்தோன்னா நீங்கள் ஏன் தொப்பியை போட்டுக்கிட்டு ஆர்கே நகரில் போய் அவருக்கு ஓட்டு கேட்டீங்க முதலமைச்சராக இருந்துக்கிட்டு அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு தகுதியே இல்லாது. இன்னைக்கு என்ன ஒரு கேள்வி குத்தா இருக்குன்னா, இன்னைக்கு இருக்க மக்களின் முதல்வர் முத்துவேல் கருணாநிதிக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு எதிர்கட்சி அவர் சரியான ஆள் இல்லைன்றதான். ஒரு கேள்வி கேட்குறவன் சரியான ஆள் இருந்தால் தானே எதிரிகிட்ட போட்டி போடுறதுக்கு நல்லாயிருக்கும். நிற்கிறவன் எதிர்த்து நிற்கிறவன் உள்ள கோமாளியாக நின்றா நல்ல மனிதர் நம்மளோட கூட்டணியில் இருக்குது, மற்றதுல கோமாளியாக தான் இருக்கான், முழுக்க முழுக்க பிஜேபிகளுக்கு மறைமுகமாக தான் இருக்கான். இதை நினச்சி தான் எதிரி. நாங்கள் என்ன எதிரி கூட எங்களை மாதிரி இருக்கணும்ன்றதை நாங்கள் நினைக்கிறோம். அப்போ தான் அரசியல் சரியாக இருக்கும். போட்டி போட்டால் கூட, ஒரு போட்டி போட்டு தோத்தா கூட என்ன சொல்லுவாங்கன்னா, நல்ல வீரன்ட்ட தோத்தா நல்லாயிருக்கும். இந்த கோமாளிகிட்ட ஜெயிக்கிறதுனால எங்களை வெற்றியை கூட பெருசாக கொண்டாட முடியலை. ஒன்று உள்ள இருக்கும்போது ஐயோ கோமாளி கூட்டமாக இருக்காங்கன்ட்டு. அது ஒரு சில புதுசு புதுசாக வந்தாலும் அவங்க அவங்களோட போய் சேர்ந்துடுறாங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் பேசாமல் நீங்கள் எல்லா கட்சியும் கலைச்சி விட்டு பிஜேபியிலே போய் சேர்ந்துடலாமே? எதுக்கு உங்களுக்கு தனியாக ஒரு கட்சி, தனியாக ஒரு சின்னம் எதுக்கு? உங்களெல்லாம் பேசவே கூடாதுன்னா ஒன்று ஒன்று நீங்கள் கோமாளித்தனம் பேச செய்ய செய்ய நாங்கள் பேசுகிறதுக்கு தள்ளப்படுறோம். இதெல்லாம் என்னத்தை பேசுகிற அடிமை எடப்பாடி பழனிசாமி, மண்டையில் மூளையே இல்லாத பழனிசாமி.